எது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, உண்மை எப்பொழுதும் நிலைத்து நிற்கும், உண்மை ஒருபோதும் சாய்வு கொடுக்காது, உண்மை ஒருபோதும் யாருக்கும் எந்த அளவிலும் சாய்வு கொடுக்காது என்பதனை அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையிலே புறஞ்சாட்டுவதனை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அவனுடைய நபிக்கு சொல்கின்ற பொழுது, வகுல் நபியே நீர் கூறுவீராக, ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. ரப்புல் ஆலமீன் சூரத்துல் இஸ்ராவிலே 81வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதனை நாங்கள் பார்க்கலாம். உண்மை என்பது நிலைத்து நிற்கக்கூடியது, உண்மை ஒருபோதும் அநியாயத்திற்கு சாய்வு கொடுக்காது என்கின்ற மிக உண்மையான யதார்த்தபூர்வமான உண்மையை ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு கற்றுத்தருவதனை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனை பல வகையாக கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அந்த வரிசையில் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது, வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், நாங்கள் ஆதமுடைய சந்ததியினரை மனிதர்களை நாங்கள் சங்கைப்படுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய வான்மறையிலே எங்களுக்கான சான்றை அவன் பகிர்கின்ற பொழுது சொல்லி காட்டுகின்றான். ஆயிரம் அல்ல, லட்சம் அல்ல, பல கோடி அல்ல, எக்கச்சக்கமான நியாமத்துகளை அல்லாஹு தஆலா கொண்டு மனித சமுதாயத்தை சங்கைப்படுத்தி இருக்கின்றான், அவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான் என்கின்ற அந்த விடயத்தை இந்த வசனத்தினூடாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுவதனை நாங்கள் பார்க்கலாம். உலகத்திலே எத்தனையோ படைப்பினங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றது. தாவரங்களாக இருந்தாலும் சரி, புழு பூச்சிகளாக இருந்தாலும் சரி, விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ படைப்புகள் படைக்கப்பட்டும் அல்லாஹு தஆலா அவற்றை சொல்லாமல் வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய சந்ததியினரை நாங்கள் சங்கைப்படுத்தி இருக்கின்றோம் என்கின்ற அந்த விஷயத்தை எங்களுக்கு சொல்லி காட்டுவதனை நாங்கள் பார்க்கலாம். மனிதன் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகின்றான் என்பதனையும் வரலாற்றாசிரியர்களும் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களும் சொல்லுகின்ற பொழுது, மனிதன் மொழி வைத்து பேசுகின்றான், இதனூடாக அவன் சங்கைப்படுத்தப்படுகின்றான், நகைச்சுவைக்காக சிரிக்கின்றான், அவனுடைய சிரிப்பு ஒரு சங்கைப்படுத்தப்பட்டது. அதே போன்று எழுத்தின் மூலமாக ஒரு விடயத்தை விளக்க முற்படுகின்றான், அதன் மூலமாக அவன் சங்கைப்படுத்தப்பட்டிருக்கின்றான். தூரத்தில் இருப்பவரை அழைப்பதின் ஊடாக ஒரு இஷாராவை, ஒரு சைக்கினை மூலமாக மனிதன் ஏனைய விடயங்களிலிருந்து, ஏனைய படைப்பினங்களிலிருந்து மனிதன் சங்கைப்படுத்தப்பட்டிருக்கின்றான், வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றான், வேறுபடுத்தப்பட்டிருக்கின்றான் என்கிற விடயங்களை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் ஊடாக எங்களுக்கு கற்பிக்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று அந்த வசனத்தொடரிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹ்ரி, பூமியிலேயும் கடலிலேயும் நாங்கள் அவர்களை சுமக்கின்றோம் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று வரஸக்னாஹும் மின் தய்யிபாத், அவர்களுக்கு நல்லவற்றை கொண்டு நாங்கள் உணவளிக்கின்றோம் என்கின்ற விடயத்தையும் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். எனவே உண்ணுகின்ற உணவு, உடுத்துகின்ற ஆடை, அணிகின்ற ஆடை, இவைகள் அனைத்தும் அல்லாஹு தஆலா மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நியாமத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது.